நல்ல திரைப்படம்னு இருக்கு, கெட்ட திரைப்படம்னு இருக்கு, நல்ல காதல்னு இருக்கு, கெட்ட காதல்னு இருக்கு. நல்ல போதை கெட்ட போதைன்னு ஏதாவது இருக்கா? போதனாலே அது தப்பு தான், போதனாலே அது கெட்டது தான். அதை ஏன் நீ செய்யற? தினம் தினம் பெண்கள் எவ்வளவு அவதிப்படுறாங்க தெரியுமா இந்த குடிகாரங்களால பஸ்லயும் ட்ரெயின்லயும். சரி, பெண்களை கூட விட்டுருங்க, பார்த்துருப்பீங்க. இந்த டிரைவர் கண்டக்டர்லாம் எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? ஒரு கண்டக்டர் வந்து கேட்குறாரு, ஒரு குடிகார பஸ்ல ஏறின உடனே கண்டக்டர் கேட்குறாரு, எங்கேயா போறேன்னு. அதுக்கு அந்த குடிகாரன் சொல்றான், கண்டுபிடி பார்ப்போம். ஒரு பொண்ணு ஸ்டைல கரெக்ட் பண்ணுனா எங்கால அப்படியே இப்படி ஊதுவான், இப்படி ஊதுவான், அப்படி காது வழியா கூட ஊதுவான் போல, பின்னாடி இப்படி ஊதிக்கிட்டு இருக்கான். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறியே, அந்த பொண்ணு வீட்டுல போய் உட்காந்து இப்படி ஊதிக்கிட்டு இந்த பக்கம் ஒரு பாட்டில வச்சுட்டு உட்காந்துட்டுறேன். ஒரு ட்ரையல் வேணா பண்ணி பாருங்களேன், பொண்ணு கொடுக்குறாங்களா இல்லையான்னு. திரைப்படம்ன்றாங்க, காதல்ன்றாங்க. திரைப்படத்தை பார்த்து காதல் பண்றான். காதல் ஜெயிச்சாலும் தோத்தாலும் மதுவுக்கு தாங்க போறான், போதைக்கமா அடிமை ஆகுறான். என் இளைஞ ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொன்னா, when I read about all the evils of drinking, I gave up reading. குடியோட எல்லா தீமைகளையும் படிச்சப்போ அவன் குடிக்கிறதை விடலையாம், படிக்கிறதையே விட்டுட்டானா. எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க என் இளைஞர் சமுதாயம். படிக்கிறதை விடுற என் இளைஞன் குடிக்கிறதையும் விடணுன்றதுக்காக நான் இங்க பேச வந்திருக்கேன்.
அந்த காலத்துல எல்லாம் மருத்துவத்துறையும் போலீஸ் துறை மட்டும்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் சேவை செஞ்சிருந்தாங்க. ஆனா இப்ப புதுசா ஒரு துறை, திரைப்படத்துறை, இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களுக்கு மழை பார்க்காம வெயில் பார்க்காம இருபத்தி நாலு மணி நேரமும் நான் ஸ்டாப் கொண்டாட்டத்துல போயிட்டு இருக்குது திரைப்படத்துறை தான் மேம். மோகம் என்ற மயக்கத்தில் காதலும் தாகம் என்ற மயக்கத்தில் போதையும் இவ்விரண்டும் சேர்ந்த கலவையாக இருந்து கடல் போல் பறந்து விரிந்துள்ள எங்கள் கனவுகளை அலையாக வந்து அடித்து செல்லும் திரைப்பட மோகத்தை பத்தி தாங்க நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன்.
இன்னைக்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் எப்படியெல்லாம் சிந்திக்கிறாங்க தெரியுமா? உண்ண உணவு இருக்கிறது, இருக்க இருப்பிடம் இருக்கிறது, குடிக்க மது இருக்கிறது, கும்மாளம் போட பாரி இருக்கிறது. இப்படிதாங்க இன்னைக்கு இளைஞர் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படி இருக்கும்போது எப்படி வல்லரசு நாடாகும்? கிராமத்துல அப்பா அத்த பெரிய கனவுகளோட என்ன தெரியுமா பண்றாங்க? ஆட்டை வித்து மாட்டை வித்து பையனை படிக்க பட்டணத்துக்கு அனுப்புனா அவன் என்ன தெரியுமா பண்றான்? வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் நேரத்துக்கு ஒரு சென்ட்டும் அடிச்சுக்கிட்டு ஒரு வருஷத்து படிப்பு கூட ஒழுங்கா முடிக்கிறது இல்ல. எப்படி தெரியுமா? வருஷத்துல நாலஞ்சு பேப்பர் அரியரு, இங்க தாய் தகப்பன் வயிறு தானே எரியுது, காலையில காலேஜி வாசலு, மாலையில மதுக்கடை வாசலு, இப்படி தாங்க இருக்கிறான். ஏன் இளைய சமுதாயத்து இளைஞன் வந்து கெட்டதை நோக்கி போறாங்கிறத தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கறதான் அந்த பெரும்பான்மையான பாதிப்புக்குள்ளாகிறது போதை பழக்கத்துக்கு தான்.
பிள்ளைங்களை பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. ஆனா எண்ணி ஏழே நிமிஷத்துல எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஏன்? அவன் பாடுறான் பாத்தீங்களா ஒரு பாட்டு, கண்ணோடு காதல் வந்தால் கண்ணீரும் தித்திக்குதடி, நீ மட்டும் போதும் வேறொன்று தேவையில்லைன்னு பொசுக்குன்னு கிளம்பிடுறான். பெத்தவங்க அவங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்துறாங்க. காடை வித்து மோட வித்து இதுங்களை படிக்க வைக்க எங்கேயோ அனுப்புறாங்க. இதுங்க படிச்சு அவங்கள முன்னேற்றத்துக்கு இல்லைங்க, தானா தன் காலில நிக்கணும் தாங்க பெத்தவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. ஆனா இதுங்க என்ன பண்ணுது, அவனோட தோல் மேல கைய போட்டுன்னு ஒத்த காலோட நிக்குதுங்க. இங்க எத்தனையோ பொண்ணுங்க சுடிதார் போட்டிருப்பீங்க. இந்த துப்பட்டா எதுக்குங்க கொடுத்திருக்காங்க? பொண்ணுங்களுக்கு மேல் பாதுகாப்பு. யாருங்க இப்ப அது மேல் பாதுகாப்பா பயன்படுத்துறீங்க? மூஞ்சும் தெரியல, முகரையும் தெரியல, மேல மூடிக்கிறாளுங்க. எப்ப அவனோட பைக்ல அப்படியே இறுக்கி கட்டி புடிச்சுன்னு போறப்ப இதெல்லாம் காதலாங்க? நல்ல காதலா? இல்லவே இல்ல. பிப்ரவரி பதினாலு கொண்டாடுங்க, வேணான்னு சொல்லல, மத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாத கொண்டாடுங்க. அப்பெல்லாம் இருபத்தஞ்சு வயசுல தாங்க காதல் வரும். இப்ப பத்து வயசுலயும் பன்னெண்டு வயசுலயும் காதல் பண்ணுதுங்க. இதெல்லாம் அங்க ஒரு காதல். இதெல்லாம் நல்ல காதல் இல்லைங்க, சமுதாயத்தையே அழிச்சு கொண்டிருக்கும் காதல். காதல் பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. உங்களோட வயசு, உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பெத்தவங்க, உங்களுடைய உற்றார் உணவிர் எல்லாரையும் நினைச்சு பார்த்து காதலிங்க. பெத்தவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுங்க. எனவே இன்றைய சமுதாயத்தில் காதல் மயக்கத்தால் அதிகம் பாதிப்பே பாதிப்பே.
இப்ப இருக்கிற சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டா பொதுவா என்ன சொல்லும்? ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்லும். ஆனா இப்ப இருக்கிற சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டு பாருங்க, என் செல்ல பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சிக்கோ. பாருங்க, ஒரு அப்பா ஒரு பிள்ளைகிட்ட கேக்குறான், ஏன்டா எல்லா எல்லா சப்ஜெக்ட்லயும் சிங்கிள் டிஜிட்ல மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிருக்க அப்படின்னு சொல்லலாம். அப்பா சிங்கம் சிங்கிளா தான்ப்பா வரும், பன்னி தான் கூட்டமா வரும் அப்படின்றான். பாருங்க, பாடங்கள் புதைந்து கிடக்க வேண்டிய அந்த பிஞ்சு மனசுல பாடல் வரிகள் புதைஞ்சு கிடக்குதுங்க. சினிமான்றது ஆரம்பத்துல குளிர் காயற மாதிரி எதமா தாங்க இருக்கும். ஆனா அதுலயே தன்னை மறந்து விழுந்துட்டோம்னு நினைச்சுக்கோங்க, அந்த நெருப்பே உங்களை சாம்பலாக்கிடும். தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் புனிதமான உறவை ஏற்படுது அந்த தொப்புள் கொடி தாங்க. அந்த தொப்புள் கொடி அப்படி ஒரு கேவலப்படுத்துது இன்றைய சினிமா உலகம். எங்கள் பெற்றோர்கள் விதை போட்டு வளர்த்த எங்கள் சதைகளுக்கு உயிர் கொடுக்கும் படங்கள் வேண்டும், அதை விலை பேசும் படங்கள் எங்களுக்கு வேண்டாம். இன்றைய இளைஞர்கள் மனசுல திரைப்பட மோகம் வந்து முழுசா நிறைஞ்சு போயிருக்குங்க. ஆனா மனசாட்சின்ற ஒண்ணு வந்து எங்கேயாவது மூலையில ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். பெத்தவங்க கூட பொய் சொல்லலாம், ஏன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பொய் சொல்லலாம், ஆனா உங்க மனசாட்சி பொய் சொல்லாதுங்க. அந்த மனசாட்சியை கேட்டு பாருங்க, அந்த மனசாட்சியை கேட்டு நடங்க, உங்க வாழ்க்கை கண்டிப்பா ஜெயிக்கும்.